அந்தமானில் நடைபெற்ற சிலம்ப போட்டி முப்பத்தி மூன்று தங்கப் பதக்கங்களை வாரி குவித்த திருவொற்றியூர் பகுதி மாணவர்கள் தேரடியம்மன் கோவிலுக்கு ஊர்வலமாக சென்று வழிபட்டனர். அரசாங்கம் சிலம்பத்திற்கு இடஒதுக்கீடு அளித்திருந்தாலும் நேரடியாக எங்களை வந்து சேர்வதில் பல்வேறு சிரமங்கள் உள்ளது. சிலம்ப போட்டியில் வெற்றி பெற்ற திரும்பி வந்த மாணவிகள் அரசுக்கு கோரிக்கை. அந்தமான் தீவில் சிலம்ப போட்டியானது நடைபெற்றது. இதில் சென்னை திருவொற்றியூரிலிருந்து யுத்த சிலம்ப போர்க்கலை அகாடமியைச் சேர்ந்த வீரர்கள் முப்பது பேர் பங்கேற்றனர். ஐந்து வயதிலிருந்து இருபத்தி இரண்டு வயதிற்கு உட்பட்டோருக்கு பிரிவில் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, வேல் கம்பு, மான் கொம்பு சிலம்பம் என பல்வேறு பிரிவுகள் இருக்கும். நடைபெற்ற இந்த போட்டியில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இதில் ஒவ்வொரு வீரர்களும் பல்வேறு பிரிவுகளின் கீழ் கலந்து கொண்டு சுமார் முப்பத்தி மூன்று தங்க பதக்கம், பத்து வெள்ளி பதக்கம், எட்டு வெண்கல பதக்கம் என ஐம்பத்தி ஓரு பதக்கங்களை வாரி குவித்து வந்தனர். மேலும் ஒட்டுமொத்த போட்டியில் அதிக தங்க பதக்கங்களை வென்ற அணிக்கு வழங்கப்படும் கோப்பையும் திருவொற்றியூரை சேர்ந்த மாணவர்கள் தட்டி தூக்கினர். பின்னர் சென்னை திருவொற்றியூர் மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து வந்து அவர்களை குடும்பத்தினர் வரவேற்க சிலம்பத்தை சுற்றியவாறு திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோவிலில் சென்று அம்மனை வழிபட்டு பிரார்த்தித்தனர். பின்னர் பேசிய சிலம்ப வீரர்கள், மலேசியா மற்றும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் போட்டியில் பங்கேற்ற நிலையில் தாங்கள் கடுமையான சூழலுக்கு மத்தியில் வெற்றி பெற்றதாகவும், சிலம்ப வீரர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் நான்கு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க இருந்தாலும் கூட அந்த நான்கு சதவீதம் தங்களை போன்ற நலிவடைந்தவர்களுக்கு வந்து சேர்வதில் இடர்பாடுகளும் சிரமங்களும் உள்ளது என்றும், எனவே அதை எளிதாக்கி தர வேண்டும் என்றும் கூறினார்.